அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் 42. நாலாவது நபியாக நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றில் பாகம் 2. இந்த வரலாற்றுகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிமார்களின் வரலாறை நமக்கு அறிமுகப்படுத்தும் போது கதுகான ஃபீ கசசிஹிம் லிஃபரத்தில் உலில் அல்பாப், அதாவது நபிமார்களுடைய இந்த வரலாறுகளில் நமக்கு பாடமும் படிப்பினைகளும் இருக்கிறதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவுறுத்துகிறான். இந்த நபிமார்களுடைய வரலாறை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இது 42வது பாகம். இந்த நபிமார்களுடைய வரலாறை எந்த அளவுக்கு மக்கள் புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கு நான் கண்கூடாக கண்டது, நான் போடும் இந்த வரலாறுகளை பார்க்கக்கூடிய மக்கள் ஒரு 10, 15, 20 என்ன அதிகபட்சமாக ஒரு 100, அதிகபட்சமாக ஒரு 100 பேர், அதிக வீடியோக்களை ஒரு 20 பேருக்குள்ளார தான் பார்த்துருக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு நபிமார்களுடைய வரலாற்றில் நம்ம அறிந்து கொள்வணுங்கிறதுல எவ்வளவு பொடுப்போக்காகவும் அலட்சியமாகவும் இருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். எதற்காக இதை நான் முன்கூட்டியே குறிப்பிடுகிறேன் என்றால், நபிமார்களுடைய வரலாறை சரியாக நாம் புரிந்து கொண்டால் இன்றைக்கு, அதாவது ஆரம்ப முதல் மனிதன் முதற்கொண்டு இன்றைக்கு வரலையும் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனநிலையை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய குணநலங்களில் எது சிறந்தது என்பதை நபிமார்களுடைய போதனைகளை சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவியாக இருந்தார்களே, அவர்கள் சரியாக அதில் உள்ள படிப்பினைகளையும் பாடங்களையும் புரிந்து கொண்டார்கள் என்பது அதனுடைய அர்த்தம். அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் நபிமார்களுடைய வரலாறை புரிந்து கொண்டவர்கள் செயல்பாடு நிச்சயமாக அது வேறு லெவலில் தான் இருக்கும்.
நம்ம ஊரில் உள்ளவங்க, நம்மளுடைய நட்பு வட்டத்தில் உள்ளவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரியான நடவடிக்கையை பார்த்து நடக்கக்கூடியவர்களாக அது இருக்காது. அதில் முற்றிலும் வேறுபட்டவர்களாகத்தான் நாம் பார்க்க நேரிடும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நபிமார்கள் அவர்கள் பட்ட கஷ்டம், அவங்களுடைய தியாகம், அவர்களோடு ஈமான் கொண்ட மக்கள் பட்ட கஷ்டங்கள், இவைகளெல்லாம் சரியாக நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் இந்த உலகத்தில் உதாசீனப்படுத்தக்கூடியவர்களுடைய நிலையை நாம் அறிந்து கொள்ளலாம். நம்மளை விட்டு தூரமாக செல்லக்கூடியவர்களுடைய நிலையை நாம் அறிந்து கொள்ளலாம். எதற்காக இதெல்லாம்? சத்தியத்தின்படி அல்லாவும் ரசூலும் சொன்னபடி அந்த சத்தியத்தை முதலில் ஏற்று நமக்கு படிப்பினையாக இருந்தவர்கள் ஒவ்வொரு நபிமார்களையும் முதலில் பின்பற்றியவர்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களின் செயல்பாட்டை இந்த நபிமார்களின் வரலாறில் மட்டும்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். கதைகள்லையோ கற்பனையிலையோ பொய்யும் புரட்டியும் அள்ளி வீசியிருக்கிறார்களே, அதில் புரிந்து கொள்ள முடியாது. எனவே இந்த உலகத்தில் நமக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதில் உறுதியாக நாம் நிற்கிறதற்கு இந்த நபிமார்களின் வரலாறு நமக்கு துணையாக நிற்கும். அதுதான் நமக்கு வெற்றி அடைவதற்கு முழுமையான வழியை காட்டும் என்பதை மிக அன்போடு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நம்முடைய வரலாற்றுக்கு நான் செல்கிறேன். இப்போ நம்மளுடைய முஸ்லீம்கள் அதிகமான மக்கள் என்ன, ஒரு பீடை நாள் என்று ஒரு நாளை கொண்டாடுறாங்க. ஒடுக்கத்து புதன். ஒடுக்கத்து புதன் என்றால் கடைசி புதன், ஒரு மாதத்தில் வரக்கூடிய கடைசி புதன் வருது பாருங்க, அந்த நாள் நகசு நாள் என்று நகசு பார்க்கக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. பிற மதங்களில் நிறைய மந்திரவாதிகள் இருக்கிறது போல நம்ம மார்க்கத்தில் முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்த என்ன அதிகமான சகோதரர்கள், மார்க்க அறிஞர்கள் இந்த நகசு பார்க்கக்கூடிய மந்திரவாதிகளாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் மக்கள் கல்யாணமாக இருந்தாலும், கர்மாதியாக இருந்தாலும், குழந்தை பிறந்தாலும், எந்த விஷயம் வீடு கட்ட போகிறா இருந்தாலும் அவர்கள்ட்ட போய் ஐடியா கேட்டு எது நல்ல நாள் எது நல்ல கெட்ட நாள்லாம் கேட்டு அதன்படி தங்களுடைய செயல்களை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக பாவம் அறியாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆது சமுதாயத்தை, அதாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்துக்கு பெயர் ஆது, அந்த ஆது சமுதாயத்தை அழித்தானே அந்த நாள் ஒரு நகசுடைய நாள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இது ஒரு பீடையான ஒரு கெட்ட நாள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதை மக்கள்கிட்ட ஆதாரம் காட்டி பார்த்தீங்களா, இது குர்ஆன்ல உள்ளதுதான், நாங்களாம் வந்து ஒன்றும் மறுக்கக்கூடிய சில வஹாபிகள் அதை மறுப்பாங்க. நாங்களாம் கற்பனைலாம் பண்ணலை, இது குரானில் உள்ளது தான், அல்லாஹ் சொன்னது தான் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லி இந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக ஆக்கப்பட்டு உண்டு பண்ணது தான் இந்த நல்ல நாள் கெட்ட நாள் பீடை என்ன இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நம்ம சமுதாயத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும்போது இது தெளிவாக நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். இது என்ன, அப்படி இருக்குதா, நல்ல நாள் கெட்ட நாள்னு ஒரு நாள் இருக்குதா மார்க்கத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதில் 54வது அத்தியாயம் 18வது வசனத்தில் ஆது சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர், எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன, தொடர்ந்து துர்ப்பாகியமாக இருந்த ஒரு நாளில், இதுதான் நகசுங்கிற ஒரு நாள் இருக்குது சரிங்களா, அவர்களுக்கு துர்ப்பாக்கியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம். ஒரு காற்றால் தான் அந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அந்த காற்று அனுப்பப்பட்ட நாள் ஒரு யௌம நஹசீன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட அந்த துர்ப்பாக்கியமான ஒரு கெட்ட பீடை பிடித்த நாளில் தான் நம்ம இந்த காற்றை அனுப்பணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது 19, அதாவது 54, 18, 19, 20, 21 ஆகிய வசனங்களில் 3 வசனங்களை தொடர்ந்து படிங்க. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஆது சமுதாயத்தினரும் பொய் என கருதினார்கள், எனவே வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன, அதாவது என்னுடைய வேதனை எச்சரிக்கை எவ்வாறு இருந்தன. அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், தொடர்ந்து துர்ப்பாக்கியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம். வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட பேரீச்சை மரங்களைப் போல் மனிதர்களை அது பிடுங்கி எறிந்தது. எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன என்று அல்லாஹ் கேட்கிறான். அடுத்து கொடிய காற்று, அதாவது அந்த காற்று எப்படிப்பட்ட காற்றாக இருந்தது? சாதாரண காற்றில், காற்றால் எப்படி அழிக்க முடியும் அப்படின்னா பெரிய புயல் காற்று வந்து அப்படியே எல்லாத்தையும் புட்டிங்கி எரிஞ்சு வீசி அந்த மாதிரி பண்ணிடுச்சா அப்படின்னா இல்லை. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு அழிவு அவர்களுக்கு. அதை பற்றி அல்லாஹ் 69வது அத்தியாயம் 6வது வசனத்தில் ஆது சமுதாயத்தினரோ மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டார்கள். மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டார்கள். அதாவது 69 7வது வசனத்தில் அதை 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக இயக்கினான். அல்லாஹ் அந்த காற்றை எப்படி இயக்கினான்னு கேட்டால் 8 பகல், பகலில் தொடங்கி பகலில் முடியுது, 7 இரவு, அப்போ 7.5 நாட்கள் ஆகுது அது.
ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்களே, என்ன ஏழரைன்னு சும்மா பொதுவாக சும்மா ஜோக்குக்காக நம்ம சொல்லியிருப்போம் ஏழரை அப்படின்ட்டு. அது இங்கேருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க போல இருக்கு. அவர்களுக்கு எதிராக வீசப்பட்ட அந்த காற்று 7.5 நாட்கள் வீசியிருக்கு. ஓகேயா? அப்போ 7.5 நாட்கள் வீசி அவங்க அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வீடுகள் எதுவுமே ஒன்றுமே ஆகலை. இன்றைக்கு வரலையும் அந்த வீடுகள் உங்கள் வீடியோ காட்சிகளில் பார்த்துருப்பீங்க. ஆது சமுதாயத்தினருடைய அவங்க கோட்டைகளும் கொத்தளங்களும் எப்படிப்பட்ட மலைகளை குடைஞ்சு வீடு உயர்ந்த தூண்கள் மூலமாக எழுப்பி கட்டி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அவர்கள். அது மட்டுமல்ல, ரொம்ப வலிமையானவர்கள். மனிதர்கள் அல்லாஹால் படைக்கப்பட்ட மனிதர்களே மிக வலிமையான படைப்பாக அல்லாஹ் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட வலிமை நிறைந்தவர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள்? ஏன்னா வீட்டுக்குள்ளேயே எல்லாம் காலி அந்த மாதிரி. அப்போ இது எப்படிப்பட்ட காற்றுன்னு தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். இது மலட்டு காற்று, சரியா? அந்த காற்றுக்கு பேர் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், அது ரீஹல் ஹக்கீம். அது ஒரு மலட்டு காற்று. மலட்டுன்னு யாரை சொல்லுவோம்? பார்க்கறதுக்கு ஆம்பளை மாதிரி இருப்பார், அவர் ஆண் மலடன், மலட்டு ஆண் அப்படி சொல்லுவோம். பார்க்கறதுக்கு பெண்கள் மாதிரி இருப்பாங்க, நல்லா அழகா. சில பெண்கள் இந்த குழந்தைகளை பெற தகுதியற்றவர்களாக மலட்டு தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. அப்போ நல்ல ஆணாக இருக்கக்கூடியவரும் பெண்ணாக இருந்தவரும் அந்த குழந்தை பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்களை மலடன், மலடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி காற்றில் அல்லாஹ் மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தி அனுப்பியிருக்கிறான். அதுக்கு தான் 7.5 நாள் பிடிச்சிருக்கு. 8 பகலும் 7 இரவும் ஏன் ஆயிருக்குன்னு கேட்டால், இல்லை ஒரு மணி நேரம் காற்றுல அப்படியே தூக்கி எறிஞ்சு இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கிட்டு போயிடலாமே. இப்போ நம்ம கண்ணால் பார்க்குறோமே, ஒவ்வொரு வருடமும் புயல்களுக்கு ஒவ்வொரு பேரை வச்சு புதிய புதிய புயல்களாக அறிமுகப்படுத்துகிறார்களே, அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கு? இப்படி அல்ல அந்த காற்றை அனுப்பலை. 7.5 நாள் வீசக்கூடிய காற்றாக அல்லாஹ் அனுப்பி அதை மலட்டுத்தன்மையுடையதாக அனுப்பியிருக்கிறான். மலட்டுத்தன்மைன்னா அந்த காற்றில் என்ன இருக்கணுமோ, மனிதன் உயிர் வாழ்வதற்கும் மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கும் செடி கொடிகள், மரம் செடி கொடிகள், புற்பூண்டுகள் அனைத்தும் உயிர் வாழ்வதற்கும் அந்த காற்றில் ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இப்படி பல இதுகள் அதில் இருக்குது. அதோடு அந்த காற்று இருந்தால் தான் அனைவரும் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட காற்று இந்த பூமியில் மட்டும்தான் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அது முழுக்க முழுக்க அல்லாஹுவால் மிகப்பெரிய அருள், மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். நமக்கு அருளாக தெரிவதெல்லாம் நம்மளுக்கு ஏதாவது வசதி வாய்ப்புகள், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய குழந்தைகள், நம்மளை எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதாரம், இது கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹ்வுடைய அருளுங்கிறோம். அது மாதிரி நல்ல ஆரோக்கியத்தோடு நாம் இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய அருளுங்கிறோம். இப்படி தான் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய அருளிலே மிக முக்கியமான அருள், மனிதனுக்கு மட்டுமின்றி இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்துக்கும் தேவையான ஒன்று காற்றில் இருக்கிறது. அந்த காற்று என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் என்பதை எத்தனை மனிதர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்பது அல்லாஹ் ஆலம். அப்படிப்பட்ட அந்த காற்றில் மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தி அந்த காற்றை வீச செஞ்சிருக்கிறான். அப்போ அவர்களுக்கு ஆக்சிஜன் இல்லாமல், இப்போ கூட நீங்கள் நிறைய மனிதர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் பொருந்தி இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு ஆக்சிஜன் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் அவங்களுடைய உடலில் குறைஞ்சி போகும்போது அதுக்கு பல்லாயிரக்கணக்கான தொகையை செலுத்தி அந்த காற்றை அந்த சுவாசத்தின் மூலமாக பொருந்துவார்கள் மருத்துவமனையில் மருத்துவர்கள். அப்படிப்பட்ட அந்த காற்றை பொருத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய சூழ்நிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, அவங்களுடைய இதயம் நின்று போயிடுங்கிற அளவுக்கு கடுமையான வேதனை அவங்க அனுபவிப்பாங்க. சுவாசங்கிறது ஒழுங்கான முறையில் அதை இழுத்து நமக்கு கிடைக்கலன்னு சொன்னால் என்ன, அது பெரிய வேதனை. அது அவர்களுக்கு தான், அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட கடுமையான வேதனையை அவர்களுக்கு கொடுத்து என்ன ஆது சமுதாயத்தை அல்லாஹ் அழித்திருக்கிறார். இப்படி அழிக்கப்பட்ட அந்த நாள் ஒரு நஹ்ஸ்னு, அதாவது பீடை நாள், கெட்ட நாள் இருக்கா. இப்போ இதில் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் முக்கிய அம்சம் என்னன்னு கேட்டால், அப்படி நல்ல நாள் கெட்ட நாள் இருக்குதா அப்படின்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தியிலே தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் வழங்கிய அறிவை முழுமையாக எங்கேயும் அடகு வச்சிடாம நாம் சுயமாக சிந்தித்தாலே தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இது அந்த ஒரு வாரத்தில் 7 நாட்கள் நம்ம கணக்கிடுறோம். இந்த ஒரு வாரத்தில் ஒரு நாள் நடந்திருந்தால் இவங்க சொல்லக்கூடியதுக்கு அது ஆதாரமாக இருக்கும். இல்லையே, 7.5 நாள் உள்ள நடந்திருக்கு. 8 பகல், அதாவது பகலில் இன்னைக்கு புதன்கிழமை பகலில் ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்த புதன்கிழமை பகல் வரலையும், அதாவது 8 பகல் போயிருக்கு. இடையில உள்ள 7 இரவுகள் அதில் ஏற்பட்டிருக்கு. அப்போ அனைத்து நாளுமே அது ஏற்பட்டிருக்கு. சரியா? ஒரு நாள் ஏற்பட்டது இல்லை, 2 நாள் ஏற்பட்டது இல்லை. அப்போ ஒடுக்குத்தி புதன், ஒடுக்குத்தி வியாழன், ஒடுக்குத்தி வெள்ளி, ஒடுக்குத்தி சனின்னு ஒவ்வொரு நாளையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படி சொல்கிறார்களா? இல்லை. இப்போ இது என்ன பிரச்சனைன்னா, ஆது சமுதாய மக்களுக்கு, அந்த கவுமுகளுக்கு அது கெட்ட நாள். 7.5 நாளுமே ஒரு நாள் சொல்லியிருந்தா இப்படி மக்கள் விவரம் கெட்டத்தனமாக விளங்கிடுவாங்கன்னு தான் 7.5 நாள் வீச செஞ்சிருக்கான். ஓகே, அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் தங்களுடைய இல்லங்கள்லேயே மூத்தாயிருக்காங்க. அவங்களுடைய வீடுகள் எதுவுமே ஆகலை. உள்ளுக்குள்ளே அந்த ஆக்சிஜன் கிடைக்காம திணறி தடுமாறி செத்துருக்காங்க அவ்வளோ பேரும். அதான் அவங்களுடைய அழிவு. அப்படி அந்த இதை யாருக்கு அது கெட்ட நாள்னா அவங்களுக்கு கெட்ட நாளே.
அப்போ அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நல்ல நாள் தானே? நாளே கெட்ட நாள்னா எல்லாரும் அழிஞ்சிருக்கணும், அழிவு நாள்னு சொல்லணும் இல்லையே. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய நன்மக்களுக்கு அது நல்ல நாளாக தானே இருந்திருக்கு. அப்போ இதை சிந்தித்து பார்த்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால், ஒரு நாள் கெட்ட நாள்னு சொல்வதாக இருந்தால், இப்போ என்னுடைய நடவடிக்கையில் ஏதாவது எனக்கு ஒன்று கெட்டது நடந்துருச்சுன்னா அது எனக்கு கெட்ட நாளாக இருந்திருக்கு. அல்லாஹ் என்னுடைய விதியில் அதை கெட்ட சம்பவங்கள் ஏற்படுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக எனக்கு என் விதியில் எழுதியிருக்கான், அது எனக்கு கெட்ட நாள். அது எப்படி எல்லாருக்கும் கெட்ட நாள் சொல்லாமா? கூடாது. ஆக அந்த மக்களுக்கு என்ன, அது ஒரு பீடை பிடித்த நாளாக ஆக்கி அதன் மூலமாக வேதனைகளை அதிகப்படுத்தி அவர்களை அழித்திருக்கிறான் என்பது இந்த ஒரு முக்கியமான அம்சமாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதை எல்லார் மேலேயும் புகுத்தக்கூடாது. எல்லா நாளும் நல்ல நாளும் இல்லை, கெட்ட நாளும் இல்லை, எல்லாம் அல்லாஹ் படித்த நாள் நல்ல நாள் தான். இதை கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாட்களை நல்ல நாள் கெட்ட நாள் சொல்வதன் மூலமாக என்னை வேதனைப்படுத்துகிறான். ஏன்னா காலத்தை குறை கூறக்கூடியவனாக மனுஷன் இருக்கிறான். அந்த காலம் நானாக இருக்கிறேன், நாளில் நிர்ணயிச்சிருக்கேன் அந்த காலத்தை. காலங்கிறது தனியாக இருக்கா? நான் எழுதின விதியில் என்னென்ன ஒவ்வொரு வினாடியும் எப்படி செயல்படணுங்கிறத நானில் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அதை குறை சொன்னால் அவனையே குறை சொல்கிற மாதிரி தானே என்ற அடிப்படையில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இது ஒரு முக்கியமான நிகழ்வை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளலாம். இதே நபிமார்களுடைய வாழ்க்கையில். ஓகேயா? அப்போ நல்ல நாள் என்பதும் கிடையாது, கெட்ட நாள் என்பதும் கிடையாது. அவன் அவன் விதிப்படி சிலருக்கு நல்லது நடக்கும், சிலருக்கு கெட்டது நடக்கும். இது அல்லாஹ்வின் விதிப்படி அவன் நிர்ணயித்த வழிமுறைப்படி தான் அது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இது வந்து 69வது அத்தியாயம் 6வது வசனம், 7வது வசனம், 8வது வசனம், 3 வசனங்களை திருப்பி படிங்க. ஆது சமுதாயத்தினரோ மிக கடுமையான கொடிய காற்றால் அழிக்கப்பட்டனர். அதை 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக இயக்கினான். அக்கூட்டத்தோர் வேருடன் வீழ்ந்து கிடக்கும், வேரோடு பிடுங்கி போட்ட மாதிரி, என்ன பேரிச்ச மரத்தை வேரோடு பிடுங்கி, தென்னை மரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தென்னை மரம் பெரிய மரத்தை வேரோடு பிடுங்கி சாய்ச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கூட்டத்தார்களை நாம் அழித்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அக்கூட்டத்தார் வேருடன் வீழ்ந்து கிடக்கும் பேரிச்சை மரங்களைப் போல் வீழ்ந்து கிடப்பதை காண்கிறீர். அவர்களில் எஞ்சியோரை நீ காண்கிறீரா? இல்லை, யாரையும் விட்டு வைக்கல, அவங்கள சுத்தமாக கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டான். எது? ஆது சமுதாயத்தை. அதில் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் அவங்களோட யார் ஈமான் கொண்டார்களோ அது எத்தனை பேர் என்னங்கிற விவரம் சொல்லப்படல. அவங்களெல்லாம் காப்பாற்றிருக்கான், அவ்வளவுதான். அவங்கள வேறு வேறு நபிமார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மாதிரி வேறு வேறு சமுதாயத்தை அழிக்கும் போது அவங்கள அழைச்சிக்கிட்டு வெளியே போக சொல்லுவான்.
இப்போ இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு ஏற்கனவே பார்த்தோமே, அவங்க வரலாறுக்குள்ள எப்படி கப்பலில் ஏற்றி அவங்கள மேலே ஏற்க சொல்லிட்டு தான் மற்ற அனைத்தையும் அழிச்சான் இல்லையா? அது மாதிரி இவங்களையும் அவங்க சார்ந்தவர்களை காப்பாற்றிட்டு இந்த மக்களை அழிச்சிருக்கலாம். சரியா? அதுக்கு பிற்பாடு பின்தோன்றினவர்கள் இவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமு, அந்த கவுமுகளுடைய இது வரலாறு அடுத்ததாக பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். ஓகே, அந்த சமுதாயம் இவங்களுக்கு அடுத்த சமுதாயம். ஓகே, இந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் 46, 21வது வசனத்தில் அல்லாஹுவை தவிர யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது, மகத்தான நாளின் வேதனையை உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன் என்று ஆது சமுதாயத்துக்கு அவர்களின் சகோதரர், அதாவது ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணற் குன்றுகளில் நின்று எச்சரிக்கை செய்தார். நினைவூட்டீராக, எச்சரிப்போர் அவருக்கு முன்பும் பின்பும் சென்றுள்ளார்கள். இவர் மட்டும்தான் நான் புதுசாக அனுப்பியிருக்கேன்னு நினைச்சிடாதீங்க. இவருக்கு முன்னாடியே எச்சரிக்கை அனுப்பிச்சிருக்கோம், இவருக்கு பின்னாடியே வந்திருக்காங்க. இதே இந்த ஆது சமுதாயத்துக்கு வந்த ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எச்சரித்தது போல இதுக்கு முன்னாடியே செஞ்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடியும் நபிமார்களை செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் நான் அனுப்பியிருக்கேங்கிறத அதை நினைவுறுத்துறான். 22வது வசனம் அதே 46, 22 எங்கள் கடவுள்களை விட்டும் எங்களை திருப்புவதற்காக எங்களிடம் வந்துள்ளீரா அவங்க கேட்குறாங்க. சரியா? அப்படி கேட்டுட்டு உண்மையாளராக இருந்தால் நீர் எங்களுக்கு எச்சரிப்பதை எங்களிடம் கொண்டு வருவீராக என்று ரொம்ப திமிரா, என்ன நாங்கள் வணங்கி இருக்கிற கடவுளை என்ன எங்கள்கிட்டேருந்து பிரிக்க நீ வந்திருக்கியா, நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் கொண்டு வா, அழிவை கொண்டு வா பார்ப்போம் அப்படின்னு திமிரா பேசியிருக்காங்க. இது பற்றிய ஞானம் அல்லாவிடமே உள்ளது. அவங்க பதில் சொல்கிறாங்க ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஏப்பா உன்னை எப்போ அழிக்கணும், எப்போ அழிக்கணும், எங்கே அழிக்கணும், எப்படி அழிக்கணுங்கிறதெல்லாம் அந்த ஞானம் அல்லாட்ட இருக்கு இல்லையா? உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், எனினும் அறியாத கூட்டமாகவே உங்களை நான் கருதுகிறேன் என்று அவர் கூறினார். தமது பள்ளத்தாக்குகளை நோக்கி வரும் மேகமாகவே அதை அவர்கள் கருதினார்கள். அவங்கள நோக்கி அந்த பள்ளத்தாக்கை நோக்கி வரக்கூடிய ஒரு காற்று வருது, அதை ஒரு மேகமாக அவங்களுக்கு மழை பெய்ய போகுது, அவங்களுக்கு நல்ல ஒரு அருள் கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் கருதினார்கள். இது நமக்கு மழை பொழியும் மேகமே எனவும் அவர்கள் கூறினார்கள். அப்ப இவங்க சொல்றாங்க, இல்லை, எதற்கு அவசரப்பட்டீர்களோ, நீங்கள் எதற்காக அவசரப்பட்டீர்களோ அதுவே இது, துன்புறுத்தும் வேதனை நிரம்பிய காற்றாகும் என்று கூறப்பட்டது. தனது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு பொருளையும் அது அளித்தது. அனுப்பினான அந்த காத்து ஒவ்வொரு பொருளையும் அது அளித்தது. அவர்களின், கவனிக்க வேண்டிய செய்தி, அவர்களின் குடியிருப்புகளை தவிர.
அவர்கள் கட்டினார்களே மாட மாளிகை கோடி கோபுரமெல்லாம், அது ஒன்றுமே ஆகலை, அது அப்படியே இருக்கு. சரியா? வேறு எதுவும் காணப்படாத நிலையில் காலையை அடைந்தனர். குற்றம் செய்யும் கூட்டத்தாய் இவ்வாறே நாம் தண்டித்தோம். காலையில் பார்த்தா என்ன, வீடுகள் மட்டும்தான் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாரும் அந்த பேரிச்சை மரத்தை புடுங்கி வேரோடு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அழித்தான், அப்படி கிடக்குறாங்க. ஏன்னா இதுக்கு பேர் ரீஹில் ஹக்கீம். அப்படிப்பட்ட ஒரு காற்று, மலட்டு காற்று அல்லாஹ் அனுப்பி வச்சது. மேலும் 51, 51வது அத்தியாயம், 41, 51வது அத்தியாயம் 42ல் ஆது சமுதாயத்தினும் படிப்பினை உள்ளதே. மக்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை குறிப்பிட்டு தான் சொல்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா ஆது சமுதாயத்திடம் படிப்பினை உள்ளது. அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம். அது எப்பொருளில் பட்டாலும் அதை மக்கி மண்ணாக போனதை போன்று ஆக்காமல் அது விட்டுவிடாது. அப்படிப்பட்ட ஒரு மலட்டு காற்று என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து 51, 40, 42 மலட்டு காற்றின் மூலம் ஒரு சமுதாயத்தை அழித்ததாக கூறப்பட்டுள்ளது. காற்றில் எப்படி மலட்டுத்தன்மை இருக்கும் என்று நாம் நினைக்கலாம். காற்று மனிதனுக்கு பயன்பட வேண்டுமானால் அதில் ஆக்சிஜன் போன்றவை இருந்தாக வேண்டும். காற்றில் உள்ள ஆக்சிஜனை பிரித்து எடுத்துவிட்டால் காற்று இருந்தாலும் மனிதனால் உயிர் வாழ முடியாது. இதையே மலட்டு காற்று என்று அந்த வசனம் குறிப்பிடுகிறது. நவீன காலத்தில் சில வகையான வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. என இதை ஒரு பகுதியில் வீசினால் அப்பகுதியில் காற்றில் உள்ள ஆக்சிஜனை இல்லாமல் அது ஆக்கிவிடும். இதனால் குறிப்பிட்ட பகுதியில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். இது போன்ற காற்றையே இறைவன் அனுப்பியிருக்க வேண்டும் என்பதை மலட்டு காற்று என்ற சொல் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். காற்றின் வகைகள், இதை நாம் எப்படி பண்ணுறோம், பிரிக்கிறோம் இல்லையா? வடகிழக்கிலிருந்து வரும் காற்று வாடை காற்று, தெற்கிழக்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் காற்று, மேற்கிலிருந்து வீசும் காற்று மேலே காற்று, கிழக்கிலிருந்து வீசும் காற்று கீழே காற்று. அது சம்பந்தமாக ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க வரலாற்றை பற்றி ஒரே ஒரு செய்தி தான் சொன்னாங்க. அது சபூருங்கிற காற்றின் மூலமாக அந்த மக்கள் அழிக்கப்பட்டாங்க, ஆது சமுதாயம்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஹதீஸ் இருக்கக்கூடிய இடம்பெற்றிருக்கிற செய்தி புகாரில் 1035, 3205, 3344, 4105 ஆகிய 4 ஹதீஸ்களில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. என்ன அப்போ ஆது கூட்டத்தினர் தபூர் மேற்கிலிருந்து வீசும் மேலை காற்றின் மூலம் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். எனக்கு கீழே காற்றுங்கிற ஒரு காற்றின் மூலமாக எனக்கு உதவி செய்யப்பட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த செய்தி இது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பற்றியும் அவர்களுடைய வரலாற்றில் பற்றிலையும் ஏராளமான கட்டுக்கதைகள் இருக்குது, அதுக்குள்ளே நான் நுழையவே இல்லை. இவ்வளவுதான் வரலாறு, அங்கே நம்ம போக தேவையில்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. எவர்கள் அல்லாஹ்வின் மீது அநியாயமாக இப்படி பொய்யை சொல்லியிருக்கிறார்களோ அவர்களை நான் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டேன். அல்லாஹ் பார்த்துக்குவான் அவங்கள. அதனால் அது சொல்லக்கூடிய ஏராளமாக இருக்குது, நிறையா இருக்குது, எதுவும் உண்மை இல்லை, எல்லாம் அவர்களுடைய சொந்த கற்பனை. அதையும் நினைவில் வைத்துக்கொண்டு இவ்வளவுதான் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன உண்மையான வரலாறு. இதை மட்டும்தான் அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பிய முஸ்லீம்கள் நம்ப வேண்டும் என்பதை உங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் என்று கூறியவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு என்ன, ஐந்தாவது நபியாக அவங்களுடைய வரலாறை பார்ப்போம். தொடர்ந்து பார்த்து வாருங்க, இதை அனைவருக்கும் பரப்புங்க. என்ன முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சேனலுக்கு உதவி பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.